vijayalakshmi கொடுத்த பாலியல் புகாரை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்ட்டு seeman ஒரு மனு போட்டிருந்தார். ஆனால் அதை தள்ளுபடி பண்ண முடியாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு.
அந்த பிம்பத்தை உடைக்கிற மாதிரியான ஒரு செயலாக தான் நான் இந்த தீர்ப்பையை நான் பார்க்குறேன். ஒண்ணுமே இல்லாத ஒரு seeman அவர்கள் வந்துட்டு விஜயலட்சுமியினுடைய ஒரு தனிப்பட்ட சிக்கலை வந்துட்டு எப்படி தீர்த்து வைக்க முடியும்?
vijayalakshmi வேற யாராவது இயக்குறாங்களா, அதாவது சீமானுக்கு எதிராக இப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
உண்மையிலேயே வந்துட்டு vijayalakshmi இயக்குறது யார் தெரியுமா? seeman தான்.
அவரோட அரசியல் எதுக்கு ஒரு கெட்ட பேரா இருக்காதா?
ஏங்க, காளியம்மாளை பிசுறுன்னு சொன்னவர் தானங்க seeman. அப்புறம் எங்கேருந்து வந்துட்டு பெண்களுக்கு பாதுகாப்போ இல்லை பெண்களுக்கு அந்த கட்சியில என்ன மாதிரியான நிலை இருக்குன்னு என்னவா இருக்கும்?
ஒரு போராட்டம் வந்து எல்லாம் ஒன்றா இருப்போம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை இப்படிங்கிற ஒரு மனநிலை இதெல்லாம் seeman கிட்ட இருக்கு.
இன்னைக்கு யாருமே அப்படி கிடையவே கிடையாது. இன்னைக்கு எல்லாமே கார்பரேட் மயமாக்கப்பட்டுடுச்சு, அரசியல் உட்பட. அந்த ஜோன்லேயே இருந்துகிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் அண்ணன் தம்பியா பழகுறோம் அப்படின்னா. சரி, அண்ணன் தம்பியா பழகுறீங்களா, அப்ப ஏன் கட்சியை விட்டு கொத்து கொத்தா போறாங்க? குடும்பம் பிரியுது இல்ல, அப்ப சொத்து தகராறு தானே, பங்காளி ஆயிட்டீங்கல்ல.
seeman அவர்களோட கொள்கையை சரியா ஃபாலோ பண்ணாதாங்க வெளில போறாங்களா, இப்படி ஒரு கேள்வி வருது இல்லை.
அவங்களோட புரிதல்லாம் சரியாதாங்க இருக்கு. ஆனா seeman அவர்களுடைய அணுகுமுறையில தான் அவங்களுக்கு புரிதலே இல்லாம இருக்கு. ஏன்னா இவர் ஏன் seeman அவர்களை புரிஞ்சுக்கிறதுல தான் இங்க சிக்கல் இருக்கு.
சீமானை புரிஞ்சுக்கலன்னு சொல்றீங்களா?
ஏன்னா seeman அவர்களை சீமானே புரிஞ்சுக்க முடியாதுன்னும் போது நீங்க எங்க இருந்து இவங்க புரிஞ்சுக்கிறது? விஜயலட்சுமியினுடைய பிரச்சனைங்கிறது வந்துட்டு இது அவருடைய தனிப்பட்ட சிக்கல். ஆனா அதை வந்துட்டு ஒரு கோர்ட்டு கேஸா வருதுன்னும் போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணும், அதை வந்துட்டு என்னவா வந்துட்டு முடிக்கிறதுக்கான வேலைகளை பண்ணணுன்றதையே ஒரு தலைவன் பண்ணல. அப்படிப்பட்ட தலைவன்கிட்ட வந்துட்டு நீங்க போய் வந்துட்டு ஒரு கட்சியை கொடுக்கும்போது அந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே இருந்தா இரு, போனா போ அப்படின்னா கட்சி தொண்டர்கள் கிட்டேயே, அதாவது இத்தனை ஆண்டு காலமாக இவருக்காக உழைத்த இவர்களுக்கிட்டேயே இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னா vijayalakshmi கிட்ட என்னவா பேசியிருப்பாரு?
ஓப்பனாவே டேரிங்கா seeman சொல்லிடுறாரு, இது வந்து பரவாயில்ல, இப்போ உள்ள தலைவர்கள்லாம் அந்த மாதிரி இல்லை, ஆனா seeman அதுக்கு ஒரு முன் வராம இருக்காரு அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லதான், உண்மைதான். நீங்க சொன்னது உண்மையிலே ஒரு சிறப்பான விஷயம் தான். ரொம்ப டேரிங்கா ஓப்பனா பேசுகிறார் அப்படின்னு. அப்படி டேரிங்கா ஓப்பனா பேசி தான் ஒரு பெரியாரை பத்தி இவ்வளவு பேசி வச்சிருக்காரு. ரொம்ப டேரிங்கா இருக்கு, ரொம்ப ஓப்பனிங்கா இருக்குன்னா அதுக்குன்னு வந்துட்டு ஒரு பெரியாரை பத்தி சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியுமா? seeman அவர்கள் இது வரைக்கும் எடுத்த முடிவுல கிட்டத்தட்ட 6-7 முடிவுகள் மாட்டிகிட்டே இருக்கும். ஒரு டைம்ல பெரியார் சூப்பர்ன்னுவாரு, ஒரு டைம்ல வந்து கலைஞர் சூப்பர்ன்னுவாரு, அதுக்கப்புறம் கலைஞரை பத்தி தவறா பேசுவார், பெரியாரை பத்தி தவறா பேசுவாருன்னும் போது இது தலைமைக்கான பண்பு அல்ல.
தமிழர் கழக நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் அஷ்ரப் இணைந்திருக்கிறார். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் பிரதர்.
அதாவது vijayalakshmi seeman அப்படின்னாலே அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. இப்போ வந்து vijayalakshmi கொடுத்த பாலியல் புகாரை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்ட்டு seeman ஒரு மனு போட்டிருந்தார். ஆனால் அதை தள்ளுபடி பண்ண முடியாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்துட்டு ரொம்ப நல்ல ஒரு தீர்ப்பாக தான் பார்க்குறேன். ஏன்னா அண்மை காலமாக வந்துட்டு நிறைய இடங்கள்ல வந்துட்டு இந்த பாலியல் வழக்கு, பாலியல் ரீதியான பெண்கள் ரீதியான ஒரு விஷயங்களுக்கு வந்துட்டு தமிழ்நாடு வந்துட்டு ஒரு மெத்தனமான ஒரு நிலையை வந்துட்டு கையாளுதோங்கிற பார்வை வந்துட்டு நிறைய இடங்கள்லேருந்து நமக்கு வருதுன்னு வைங்களேன். அது எந்த சம்பவமாக வேணா இருக்கட்டும், நம்மளுடைய ஸ்டேட் குறிப்பாக தமிழ்நாடு வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு பெண்கள் பாதுகாப்புக்கும் சரி, பெண்களை அணுகக்கூடிய விதத்துலேயும் சரி முன்னோடி தான். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் அண்மை காலமாக நிறைய சம்பவங்கள் பார்க்கும்போது வந்துட்டு ஒரு சில அரசியல் தலைவர்கள், அது seeman அவர்களாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், இவங்கள் பெண்களோட விஷயத்துல சம்மந்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிக்கலை பார்க்கும்போதே வந்துட்டு தமிழ்நாடு வந்துட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு இடமோ, அச்சுறுத்தலான ஒரு நிலை இருந்துகிட்டே இருக்குங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் ஒரு பிம்பமும் இருந்துகிட்டே இருக்கு. அந்த பிம்பத்தை உடைக்கிற மாதிரியான ஒரு செயலாக தான் நான் இந்த தீர்ப்பையை நான் பார்க்குறேன் நான். ஏன்னா அதுல குறிப்பிட்டுள்ள விஷயமே என்ன அப்படின்னா, பாலியல் ரீதியான விஷயங்கள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால வந்துட்டு இதை வந்து நம்ம தள்ளுபடி பண்ண முடியாது, இந்த கேஸை ஸ்குவாஷ் பண்ண முடியாதுங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது சிறப்பு. சம்பந்தப்பட்ட ஆள், அது vijayalakshmiயா இருக்கட்டும், seeman அவர்களாக இருக்கட்டும், அது என்ன முரண், என்ன சிக்கல், என்ன பிரச்சனை, யார் மேல தவறு, இல்லை தவறே நடந்திருந்தாலும் அதற்கான பரிகாரம் என்ன, மன்னிப்பு என்ன, இல்லை தண்டனை என்னங்கிற இந்த ஒரு நிலை இருக்கு இல்லையா, இதற்கான ஒரு தீர்வு எட்டாத வரை அந்த கேஸ் முடிக்கப்படாமல் இருப்பது தான் சிறந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முயற்சியை, அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை வழங்கின வந்துட்டு நீதிமன்றத்துக்கு தான் நம்ம பாராட்டு தெரிவிக்கணும். ரெண்டு பேர் மேலேயும் தப்புங்கிறது வந்துட்டு எல்லா இடங்கள்லையுமே எல்லா விதமான சூழல்லையுமே நமக்கு நிறைய இடங்கள்ல புரியுது. அது எப்படி ரெண்டு பேர் மேலேயும் தப்பா இருக்கும் அப்படின்னா, vijayalakshmi அவர்கள் வந்துட்டு ஒரு கட்டத்துல வந்து seeman அவர்களை அணுகுன விஷயமா இருக்கட்டும், அணுகுனதுங்கிறது வந்துட்டு அவருடைய தனிப்பட்ட விஷயத்துல வந்துட்டு எனக்கு ஒரு தீர்வை காணுங்க அப்படின்னு சொல்லி seeman அவர்கள்கிட்ட போய் வந்துட்டு முறையிடக்கூடிய ஒரு தேவைன்னு ஒன்று இருக்கு இல்லையா. அவங்க வந்துட்டு நீதிமன்றத்தை நாடலை, காவல்துறையை நாடலை, இதெல்லாம் நாடாம ஒரு சட்டத்துக்கு எந்த விதத்திலையும் தொடர்பே இல்லாத, ஒரு காவல்துறை எந்த விதத்துக்கும் தொடர்பே இல்லாத, வெறும் ஒரு அரசியல் பிம்பம், அந்த அரசியல் பிம்பமும் வந்துட்டு வாக்காவோ பதவியாவோ மாறாத ஒரு சீமானிடம் போய் ஒரு உதவியை கேட்க வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியிலிருந்தே இந்த சைடுலயும் பிரச்சனை இருக்குங்கிறது நமக்கு புரியுது. சரி, இந்த பக்கத்துல இருந்தே ஒரு பிராது வருது, vijayalakshmi வந்துட்டு உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கறாங்கன்னா இந்த உதவியை தீர்த்து வைக்க seeman யார்? அந்த தருணத்தை seeman யாராக இருந்தார், என்னவாக இருந்தார்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர் ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லாத ஒரு seeman அவர்கள் வந்துட்டு விஜயலட்சுமியினுடைய ஒரு தனிப்பட்ட சிக்கலை வந்துட்டு எப்படி தீர்த்து வைக்க முடியும்? அப்ப அவர் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு? ஸோ அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி எடுத்தோம் அப்படின்னாலே ரெண்டு பேர் மேலேயும் ஏதோ ஒரு விதத்துல இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் இருக்கு. ஆனா இதுல அதிகமான பாதிப்பு யாருக்கு அப்படின்னா vijayalakshmi அவர்களுக்கு. ஏன்னா அங்க பாலியல் ரீதியான விஷயங்கள் நடந்திருக்கு, துன்புறுத்தல் இருந்திருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 6-7 தடவை கருக்கலைப்புன்ற ஒரு விஷயம் பேசப்பட்டு இருக்கு. அப்படின்னும் போது அந்த பெண்ணுக்கு நீதி வழங்க வேண்டிய ஒரு தேவை வந்துட்டு நம்ம அரசாங்கத்துக்கு உண்டு, நம்மளுடைய நீதிமன்றத்துக்கு உண்டு. நம்ம மக்களா நம்ம யார் யாரெல்லாம் வந்துட்டு பாக்குறோமோ இதை வந்துட்டு ஜஸ்ட் வந்துட்டு ஒரு எள்ளி நகையாடுற மாதிரியான ஒரு விஷயமே கிடையாது. அப்போ அதுக்கு வந்துட்டு ஒரு தீர்வு இருக்கணும். தவறு இரண்டு பக்கமும் இருந்தாலும் தீர்வுங்கிறது அந்த பெண் சார்ந்த ஒரு விஷயத்துக்கு, அந்த பெண்ணுடைய வாழ்க்கைக்கான ஒரு தீர்வை வந்துட்டு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நீதிமன்றம் இருக்கு.
ஆனா இப்ப seeman ஏதாவது ஒரு விஷயம் பேசினாலுமே அவங்க வீடியோ போடுறது நிறுத்தவே இல்லை. இப்படி இருக்கும்போது இதுல அரசியல் காரணங்கள் எதுவும் இருக்கா, இல்ல vijayalakshmi வேற யாராவது இயக்குறாங்களா, அதாவது சீமானுக்கு எதிராக, இப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
உண்மையிலேயே வந்துட்டு vijayalakshmi இயக்குறது யார் தெரியுமா? seeman தான். எப்படி இயக்குறாரு அப்படின்னா, அவர் இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச செயல், அந்த செயல் தான் seeman அவர்களே வந்துட்டு vijayalakshmi ஏக்கி ஏக்கி ஏக்கி, ஏன்னா ஒரு காலகட்டத்தை அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்திருக்காங்க, ஏதோ ஒரு விதத்துல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்கன்னும் போது இன்றைய தேதியில seeman அவர்கள் பேசும்போதெல்லாம் நமக்கு ஒரு வைத்தறிச்சல் வரும்ல. இப்போ உங்க எக்ஸ், ஒரு எக்ஸ் வந்துட்டு ஒரு சம்பவத்தை வந்துட்டு ஒரு 5 வருஷம் 10 வருஷமா நீங்க வந்துட்டு ஒரு விதத்துல இருந்துட்டு இன்னைக்கு வேற ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க. நீங்க எக்ஸா இருக்கும்போது என்னவா இருந்தீங்கன்றது வந்துட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நீங்க பேசும்போது வந்துட்டு நீங்க ஹரிச்சந்திரர் மாதிரியும் ராமரை போலவும் நீங்க வந்துட்டு ஒரு உயர்ந்த ஒரு நிலையில பேசும்போது ஏற்கனவே இருந்த எக்ஸ், அதுவும் பாதிக்கப்பட்ட எக்ஸுக்கு ஒரு காண்டாகுமா ஆகாதா?
இப்போ வந்து பெண்களுக்கு எங்க கட்சியில மாதிரி ஒரு சுதந்திரம் இல்லை, ஒரு பாதுகாப்பு இல்லை, எங்களை மாதிரி கொடுக்க முடியாது அப்படின்னு seeman பேசும்போது இப்படியான விஷயங்கள் அவருக்கு தொடர்ந்து நடக்கும்போது அவரோட அரசியல் எதுக்கு ஒரு கெட்ட பேரா இருக்காதா?
ஏங்க, காளியம்மாளை பிசுறுன்னு சொன்னவர் தானங்க சீமானு. அப்புறம் எங்கேருந்து வந்துட்டு பெண்களுக்கு பாதுகாப்போ இல்லை பெண்களுக்கு அந்த கட்சியில என்ன மாதிரியான நிலை இருக்குன்னு என்னவா இருக்கும்? நீங்க வந்துட்டு ஒரு பெண்ணை, அது 1000 விஷயமா இருக்கட்டும், அவர் வந்துட்டு ஃபோன்ல பேசினாரு, அவர் தனிப்பட்ட ஒரு ஃபோன் கால் தான். தனிப்பட்ட முறையில நீங்க ஒரு பெண்ணை எப்படி பாக்குறீங்க, எப்படி நடத்துறீங்கன்ற ஒரு விதம் தான் பப்ளிக்ல நீங்க பெண்களை என்னவா நடத்த போறீங்கன்றதுக்கு ஒரு அச்சாணி. நீங்க வந்துட்டு ரொம்ப ஈஸியா அழகா என்ன சொல்றீங்க அப்படின்னா, காளியம்மாள் பிசுறு மாதிரி தட்டி விட்டுரு அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணை ரொம்ப அழகா நீங்க என்ன பேசணுமோ பேசி ஒரு விதத்துல நீங்க நகர்த்துறீங்க. அப்படின்னும் போது யோசிச்சு பாருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதுங்கிறது வேற, பெண்களுக்கு மரியாதை இருக்கா?
ஆனா இந்த மாதிரி விமர்சனம் சீமான் கிட்ட வைக்கப்படும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கட்சியில இருக்கவங்க வந்து நாங்க வந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இப்படிதான் இருக்கோம். அப்படிங்கும்போது அண்ணன் தம்பிகள் திட்டிக்கிறோம், அக்கா தங்கச்சி பேசிக்கிறதும் அது ஒரு பிரச்சனை இல்லையே, ஒரு போராட்டம் வந்து எல்லாம் ஒண்ணா இருப்போம், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, இப்படிங்கிற ஒரு மனநிலை இதெல்லாம் சீமான் கிட்ட இருக்கு. தமிழ
இல்லை, இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் அண்ணன் தம்பின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ நாம வந்துட்டு இதை ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரசியல் ரீதியான ஒரு செயலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அன்றைய தேதியில வந்துட்டு திராவிட கட்சிகள் வளர்ந்த மாடல்லேருந்து எல்லாமே வந்துட்டு சீமான் அவர்கள் சொன்னது ஒத்துப்போம். அண்ணன் தம்பியா இருந்தாங்க, உண்மையிலேயே அந்த அளவுக்கு வந்து நெருக்கத்தோட நிலையில் இருந்தாங்க. இன்னைக்கு யாருமே அப்படி கிடையவே கிடையாது. இன்னைக்கு எல்லாமே கார்பரேட் மயமாக்கப்பட்டுடுச்சு, அரசியல் உட்பட.
இப்ப சீமானுக்கு இந்த காலகட்ட அரசியல் புரியாம இருக்காரா?
அதுதான் யதார்த்தம். சீமான் அவர்கள் வந்துட்டு தன்னை வந்துட்டு ஒரு அண்ணா போலவும் கலைஞரை போலவும் அந்த ஒரு இடத்துல அந்த ஒரு காலகட்டத்திலே அவர் நின்றுட்டாரு. அவர் வந்துட்டு ஆக்சுவலி நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா 60-70லேருந்து ஒரு டைம் டிராவல் பண்ணி 2024க்கு வரணும். சிக்கலே என்ன அப்படின்னா அவர் அந்த காலகட்டத்திலே இருந்துட்டாரு. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் வந்துட்டு ஊரில் வளர்றீங்கன்னு வைங்களேன், பாட்டி சொல்ற கதையை கேட்டுக்கிட்டே வளரும். ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் அந்த கதையை தான் உண்மை நம்பிட்டீங்கன்னா, நீங்கள் திருப்பி அங்கேருந்து நீங்கள் வந்து ஒரு ஐடியில் வேலை பார்த்துட்டு உள்ளே போகும்போது என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, அங்கே வேலை பார்க்குற பெண்களை உங்கள் பாட்டி மாதிரி தான் பார்க்க ஆரம்பிப்பீங்க. என் பாட்டி பெண்கள்லாம் இப்படி இருப்பாங்கன்னாங்களே, இந்த பெண்கள்லாம் இப்படி இருக்காங்கன்னு ஏன் இருக்கணும்? உங்கள் பாட்டி காலத்தில் பெண்கள் அப்படி இருந்தாங்கன்னா இன்றைய பெண்கள் ஏன் அப்படி இருக்கணுன்ற இந்த ஒரு மாற்றம் இருக்கு இல்லையா? இந்த மாற்றம் சீமான் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் இருக்குதான்ற கேள்வி இருக்கு, அவருடைய அரசியல் புரிதல்லையும் இருக்கா அப்படின்னு இருக்கு. இப்ப இதே மாதிரியான ஒரு தவற இல்லை இதே மாதிரியான ஒரு செயலை விஜய் இப்ப இன்னைக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்துட்டு ஒரு பச்சை குழந்தை, அவர் வந்துட்டு இந்த மாதிரி பேசுவாரா அப்படின்னு பார்த்தா பேச மாட்டார். ஏன்னா அவருக்கு இப்ப நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த ஐடிக்குள்ள வந்தா எப்படி நடந்துக்கணுன்ற ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள அவர் கரெக்டாக கார்பரேட்டா கரெக்டாக தான் போயிட்டு இருக்காரு. ஆனா நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா பழமைவாதத்தை பேசிக்கிட்டு இப்ப நீங்க வந்துட்டு மாடு மேய்க்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கொடுப்பாங்கிற இந்த ஒரு ஸ்ட்ரக்சர்ல ஒரு விஷயத்தை கொண்டுட்டு போகும்போது கஷ்டப்பட்டு பல வருஷமா 60-70 ஆண்டு காலமா தமிழ்நாட்டை ஒரு இடத்துக்கு நம்ம கொண்டுட்டு வந்திருக்கோம். ஒன்றும் இல்லைங்க, தமிழ்நாடு எவ்வளோ நல்லா இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நார்த்துக்கு போய் பார்த்தா தெரியும் தமிழ்நாடு எவ்வளோ முன்னோடியா இருக்குது. அவ்வளோ முன்னோடியா இருக்கிறதுக்கான காரணம் வந்துட்டு இதற்கு முன்னாடி இருந்த திராவிட கட்சிகள் அவங்க உருவாக்கின சில சிஸ்டம்ஸ் அது வந்துட்டு நம்மளை வளர்த்தி கொண்டு வந்திருக்கு. இப்ப சில சிக்கல்கள் அதுல இருக்கலாம், அதை நம்ம மாத்துறதுக்கான வேலைகளை வந்துட்டு அரசியல் கட்சிகள் பண்ணணுமே தவிர்த்து மீண்டும் மாடு மேய்க்கிறன்ற அந்த கான்செப்ட் உள்ள கொண்டுட்டு போகும்போதே சீமானவர்கள் எவ்வளவு பழமையான ஒரு சூழல்ல தன்னுடைய மண்டைக்குள்ள ஒரு பழமையான ஒரு நிலைகளை வச்சுக்கிட்டு இருக்காருன்றது நமக்கு புரியுது இல்லையா? அந்த சிக்கல் தான் சீமானவர்களுக்கும் அந்த கட்சிக்குள்ளேயுமே இருக்கு. ஒற்றை தலைமை அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு இப்போ கலைஞர் அவர்கள் இருந்தாங்க. கலைஞர் அவர்கள் தலைமையில் வந்துட்டு கட்சி இருந்தது. சாவர வரைக்கும் கலைஞர் அவர்கள் தான் இருந்தாங்கன்ற ஒரு நிலை மாறி அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் வந்த உடனே உதயநிதி அவர்களுக்கு ஒரு பதவி இருக்கு. அடுத்தடுத்த நிலைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கான அங்கீகாரம்ன்றது ரொம்ப சீக்கிரமா இருக்கு. கலைஞர் வந்துட்டு அதுக்குன்னு தவறு பண்ணாருன்னு நான் சொல்லலை. ஆனா ஸ்டாலின் அவர்களுடைய அணுகுமுறை கலைஞரை விட இன்னும் இலகுவா இருக்கு. இந்த மாற்றம் இருக்கு இல்லையா, சீமான் அவர்களுக்கு அந்த மாற்றம் இன்னும் வரல. அவர் இன்னமும் இந்த கலைஞர் அண்ணா அப்படிங்கிற அந்த ஒரு அணுகுமுறை இருக்கும் இல்லையா, அந்த ஒரு ஜோன்லேயே இருக்காரு. அந்த ஜோன்லேயே இருந்துகிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் அண்ணன் தம்பியா பழகுறோம் அப்படின்னா. சரி, அண்ணன் தம்பியா பழகுறீங்களா, அப்ப ஏன் கட்சியை விட்டு கொத்து கொத்தா போறாங்க? குடும்பம் பிரியுது இல்ல, அப்ப சொத்து தகராறு தானே, பங்காளி ஆயிட்டீங்கல்ல. சொல்லுவாங்கல்ல, 10 வயசு வரைக்கும் தான் அண்ணன் தம்பி, 10-15 வயசுக்கு மேல அண்ணன் பங்காளின்னு. பங்காளி ஆயிட்டீங்கல்ல. பங்காளி ஆனதனுடைய விளைவு தான் இவ்வளவும். ஏன்னா இங்க யாருமே அண்ணன் தம்பியெல்லாம் பழக போறது கிடையாது. ஒரு கட்சி, ஒரு கட்சியை சார்ந்த தலைவன், அந்த தலைவனுக்கு ஏற்ற நிர்வாகிகள், அந்த நிர்வாகிக்கும் தலைவனுக்கும் கரெக்டான டேர்ம்ஸ் இருந்துச்சுன்னா அவன் கூட இருப்பான். ஏன்னா அவனுக்கும் ஒரு ஆதாயம் வேணும், அது எதுவாக வேணா இருந்துட்டு போகலாம். தலைவனுக்கும் வந்துட்டு கட்சி ஜெயிக்கணும். இது ரெண்டுமே இல்லாம நீ அண்ணனுக்காக செய்டா அப்படின்னா அவன் எத்தனை நாள் தான் அண்ணனுக்காக காலை கழுவி விட்டுட்டு இருப்பான்னு இருக்குல்ல.
இல்லை, இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது இப்போ நிறைய பேர் கட்சி விட்டு போகிறாங்க. முக்கியமாக முக்கிய நிர்வாகிகள் வெளில போகிற எல்லாருமே வந்து அதாவது கட்சியில் வந்து பேசுறதுக்கான சுதந்திரம் இல்லை, அவர் தனிப்பட்ட முறையில் முடிவெடுக்காரு. கட்சிங்கிறது எல்லாரும் சார்ந்து ஒரு முடிவு எடுக்கணும், இல்லை கட்சியில் ஒரு பிரச்சனை அப்படின்னா என்னன்னு கேட்கணும், அதுதான் தலைமை கழகம் இப்படின்னு சீமான மேலே நிறைய விமர்சனங்களை பார்க்க முடியுது. நிறைய பேர் சொல்கிறாங்க, அதாவது கட்சிக்காக கஷ்டப்பட்டவங்களேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாருக்கும் மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலுமே சீமானவரோட நிலைப்பாடு கொஞ்சம் கூட மாறுற மாதிரி இல்லை. அதாவது இது என்னோட கொள்கை, நான் ஃபாலோ பண்றேன், இருக்கவங்க இருங்க, இல்லாட்டி போங்க அப்படின்னு சொல்லும்போது சீமான் அவர்களோட கொள்கையை சரியா ஃபாலோ பண்ணாதாங்க வெளில போறாங்களா? இப்படி ஒரு கேள்வி வருது இல்லை.
அவங்களோட புரிதல்லாம் சரியாதாங்க இருக்கு. ஆனா சீமான் அவர்களுடைய அணுகுமுறையில தான் அவங்களுக்கு புரிதலே இல்லாம இருக்கு. ஏன்னா இவர் ஏன் சீமான் அவர்களை புரிஞ்சுக்கிறதுல தான் இங்க சிக்கல் இருக்கு.
சீமானை புரிஞ்சுக்கலன்னு சொல்றீங்களா?
ஏன்னா சீமான் அவர்களை சீமானே புரிஞ்சுக்க முடியாதுன்னும் போது நீங்க எங்க இருந்து இவங்க புரிஞ்சுக்கிறது? இப்போ சீமான் அவர்களுடைய இதுக்கு முன்னாடி பயணித்த பெண்களான விஜயலட்சுமியும் புரிஞ்சுக்கல, சீமான் அவர்களை யாருமே புரிஞ்சுக்காத ஒரு நிலை இருக்கு இல்லையா, அதுதான் தொண்டர்களுக்கும் தாவுது. இப்போ what ever it is, seeman அவர்களுக்கும் vijayalakshmi அவர்களுக்கும் முன்னாடி என்னென்ன மாதிரியான தொடர்பு இருந்தோ, பஞ்சாயத்து இருந்தோ, பிரச்சனை இருந்ததோ, ஒரு விஷயத்தை அழகாக வந்துட்டு முடிச்சுட்டு இது தப்போ ரைட்டோ இதோட நம்ம முடிச்சுக்கிட்டு நான் அடுத்த கட்டத்துக்கு நகரலாங்கிற இந்த நகர்வு ஒரு இதற்கு முன்னாடி இருந்த ஒரு உறவுலேயே சீமான் அவர்கள் மெயின்டைன் பண்ணலையே, இவரை நம்பி ஒரு கட்சியை கொடுத்தா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளுடைய உறவை இவர் எப்படி மெயின்டைன் பண்ணுவார்? அங்கேருந்து மக்கள் கிட்ட வந்துட்டு ஒரு பதவியை கொடுத்தோம் அப்படின்னா மக்களுடைய உறவை எப்படி மெயின்டைன் பண்ணுவாருன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ நம்ம எல்லாருமே வந்துட்டு விஜயோ வேற எந்த அரசியல்வாதியோ தனிப்பட்ட முறையில் நம்ம ஏதாவது ஒன்று பேசுவோம், அவங்க இங்கே இதில் சரியா இல்லை, அவங்க எப்படி மக்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு. ஆனால் நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ரொம்ப தெளிவாக நம்ம பேச வேண்டியதே வந்துட்டு சீமான் அவர்கள் மேலே தான். ஏன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில வந்துட்டு விஜயலட்சுமியினுடைய பிரச்சனைங்கிறது வந்துட்டு இது அவருடைய தனிப்பட்ட சிக்கல். ஆனால் அதை வந்துட்டு ஒரு கோர்ட்டு கேஸாக வருதுன்னும் போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை வந்துட்டு என்னவா வந்துட்டு முடிக்கிறதுக்கான வேலைகளை பண்ணணுன்றதையே ஒரு தலைவன் பண்ணலை. அப்படிப்பட்ட தலைவன் கிட்ட வந்துட்டு நீங்க போய் வந்துட்டு ஒரு கட்சியை கொடுக்கும்போது அந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே இருந்தா இரு போனா போ அப்படின்னா கட்சி தொண்டர்கள் கிட்டேயே, அதாவது இத்தனை ஆண்டு காலமாக இவருக்காக உழைத்த இவர்களுக்கிட்டேயே இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னா vijayalakshmi கிட்ட என்ன பேசியிருப்பாரு?
எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக பேசக்கூடிய தலைவராக சீமான் இருக்காரு. அதாவது எப்படின்னா, ஒரு கட்சியில பிரச்சனை அப்படின்னா அந்த மறைமுக அரசியல் கட்சிக்குள்ளேயே உட்கட்சி பிரச்சனை இப்படி நடக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லை. ஓப்பனாகவே டேரிங்காக சீமான் சொல்லிடுறாரு. இது வந்து பரவாயில்ல, இப்போ உள்ள தலைவர்கள்லாம் அந்த மாதிரி இல்லை. ஆனால் சீமான் அதுக்கு ஒரு முன் வராமல் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லதான், உண்மைதான். நீங்க சொன்னது உண்மையிலே ஒரு சிறப்பான விஷயம் தான். ரொம்ப டேரிங்காக ஓப்பனாக பேசுகிறார் அப்படின்னு. அப்படி டேரிங்காக ஓப்பனாக பேசி தான் ஒரு பெரியாரை பற்றி இவ்வளோ பேசி வச்சிருக்காரு. ரொம்ப டேரிங்காக இருக்குது, ரொம்ப ஓப்பனிங்காக இருக்குன்னா அதுக்குன்னு வந்துட்டு அவர் பெரியாரை பற்றி சொல்றதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா? எப்படி பெரியாரை பற்றி அவர் சொல்றதை ஏற்றுக்க முடியாதோ அவர் டேரிங்காக பேசுகிற எதையுமே ஏற்றுக்க முடியாது. ஏன்னா டேரிங்காக பேசுறது எல்லாமே சரியா இருந்துன்னு அவசியம் கிடையாது. அவருடைய பேச்சில் உண்மை இருக்கலாம். அதாவது எப்படி அவர் சொல்றது அவரோட மனசுலேருந்து வந்த விஷயமா இருக்கலாம். ஆனால் அந்த சொல்லப்பட்ட விஷயம் பொய், சொன்ன உணர்வு உண்மை, ஆனால் சொன்னப்பட்ட விஷயம் பொய். இது எப்படி போய் செட் ஆகும்? அப்போ பெரியாரை பற்றி அவர் நினைச்சிட்டு இருக்கிறது வந்துட்டு உண்மையிலேயே அவருக்கு வந்துட்டு அவ்வளோ கேவலமான ஒரு சிந்தனை பெரியாரை பற்றி இருக்குங்கிறது உண்மை. ஆனால் அவர் பெரியாரை பற்றி சொன்னது பொய். இப்போ நீங்கள் இதை எப்படி கனெக்ட் பண்ணுவீங்க? இதே தானே அப்போ மக்கள் வந்துட்டு அவருடைய தொண்டர்களும் நினைப்பாங்க, தலைவர் வந்துட்டு நம்ம கிட்ட ஒரு விஷயத்த பேசுறாரு, உண்மையா டேரிங்கா பேசுறாரு, ஆனா சொல்றது எதுவுமே வந்துட்டு யதார்த்தத்துக்கு ஒத்து வராதுங்கிற இந்த கன்ஃபியூஷன் தான் நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ அரசியலில் என்ன பேசினா நம்ம லைம்லைட்டில் இருக்கலாம், என்ன விஷயத்தை எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா பெரியாரை பேசினாரு, ஈரோட்டில் போட்டிக்கிட்டாங்க, கடந்த முறையை விட இந்த விட அதிகம் ஓட்டு தான் இருக்குது. அப்போ சீமான மக்கள் விரும்புகிறாங்களா இப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி வந்துட்டு ஈரோடில் வந்துட்டு வழக்கத்தை விட அதிகமான ஓட்டுன்னு. ஏன்னா அந்த மக்கள் ஓட்டு போடணுங்கிற அந்த ஒரு சூழலில் வந்துட்டு ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான். ஸோ அழகாக வந்துட்டு எந்த கட்சிக்கு போடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் மேலே மதிப்புன்றது ஒன்று இருக்குது. ஆனால் இங்கே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது பெரியார் வெறுப்பு தான் வாக்கா மாறி இருக்குன்னு. சீமான் அவர்கள் மேலே அவருடைய தம்பிகளுக்கு இன்னமும் நிறைய பேருக்கு ஒரு மரியாதை உண்டு. அந்த மரியாதையினுடைய வாக்குகள் தான் அதுவே தவிர்த்து பெரியாரை இழிவுபடுத்தினதுக்காக கிடையாது. பெரியாரை பொறுத்த வரைக்கும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த ரெஃபார்ம்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய முன்னோடி வந்துட்டு தமிழ்நாட்டு அரசியலில் வந்து அந்த ரெஃபார்ம்ஸ், அது பெண்களுக்காக இருக்கட்டும் எதுவாக வேணா இருக்கட்டும், அதை கட்டமைச்சது, அதுக்கான ஒரு ஆரம்ப விதையை போட்டது பெரியார். அப்படிப்பட்ட பெரியாரையே ஒருத்தர் வந்துட்டு இவ்வளோ இழிவாக பேசும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டம், அதை மிகவும் சரியாக ஆமோதிக்கக்கூடிய கூட்டம் மட்டும்தான் அவர் பின்னாடி இருக்கவே முடியும். கண்மூடித்தனமா இல்லைன்னா நான் அவர் பின்னாடி இருக்க முடியாது. ஏன்னா ஒரு கட்டத்தில் உங்களுக்கு தோணும், நமக்கு இப்போ இருக்கக்கூடிய சுதந்திரம், நம்ம ஏதோ ஒரு இடத்துல பேசுகிற இடம், நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சுதந்திரமா பண்றதுக்கு பெரியாரும் ஒரு காரணம்ங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த புரிதல் கூட இல்லைன்னா தான் நீங்க பெரியார் எதிர்ப்பீங்க, சீமான் பின்னாடி நிற்பீங்க. அதுதான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இது நார்மலாக வழமையாவே வந்துட்டு இப்போ சீமான் அவர்களுக்கு ஒரு 50 வயசு 45 வயசு இருக்கும், 50 வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு தேதியில வந்துட்டு அவர் இதை மாத்திட்டார். அப்போ இன்னொரு 10 வருஷம் கழிச்சு ஒரு அரசியல் ரீதியாக பேசும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, டோட்டலாக வேற ஒரு சித்தாந்தத்தையோ இல்லை வேற ஒரு விஷயத்தையோ பேசுவார். கேட்டால் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் அப்போ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன் 50 வயசுல, 60 வயசுல சரியா புரிஞ்சுட்டாரு. ஒரு அரசியலினுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமை என்ன அப்படின்னா, சரி தவறுங்கிறதெல்லாம் தாண்டி மக்களுக்கு நல்லது பண்ண போறோம், நாம இந்த கொள்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எடுத்த கொள்கையை சாவர வரைக்கும் மெயின்டைன் பண்றவங்க தான் அரசியல்வாதி. அந்த கொள்கையை வச்சு மக்களுக்கு என்ன நல்லது பண்ணணும், அதை வந்துட்டு எப்படி வந்துட்டு சிறப்பாக செய்யணுங்கிறது தான் மேட்ரு. இப்போ ஒன்றும் இல்லைங்க, கலைஞர் அப்படிங்கிறவர் வந்துட்டு அந்த மனிதருக்கு வந்துட்டு கடவுள் மறுப்புங்கிறது தான் அவங்களுடைய கொள்கை, திகாவுடைய கொள்கையை அதுதான் வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு தருணத்தில் வந்துட்டு கலைஞர் அவர்களுக்கு கூட வந்துட்டு கடவுள் நம்பிக்கை வந்திருக்கலாம். கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது தான் ரெண்டாம் பட்சங்க. கலைஞர் அவர்களுடைய நம்பிக்கையில வந்துட்டு கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் கூட வந்திருக்கலாம். ஆனா எந்த தருணத்திலையுமே மனசு சஞ்சலப்படுற எதையுமே அவர் வெளியில பொது வெளியில கொண்டுட்டு வந்து கொட்டினதே கிடையாது. ஏன்னா என் தொண்டனோ மக்களோ குழம்பிடுவான். நான் எடுத்த கொள்கையில தெளிவா இருக்கேன். அந்த கொள்கை என்ன அப்படின்னா மக்களுக்கு நல்லது செய்யணும், அவ்வளவுதான். அதுல என்னுடைய கொள்கையை சித்தாந்தம் சார்ந்து கடவுள் மறுப்பும் இருக்கு, இருந்துட்டு போட்டோம். ஆனா இதனால நான் மக்களை போய் கன்ஃபியூஸ் பண்ண விரும்பலன்னு ஒருத்தர் நினைச்சார் இல்லையா, அதுதான் தலைமை பண்பு. அந்த தலைமை பண்பு இல்லாத ஆட்கள் வந்துட்டு தொண்டர்களா மாறுவாங்க, இல்லை ஏதோ ஒரு விதத்துல நிர்வாகிகளாக தான் இருப்பாங்களே தவிர்த்து தலைவன் ஆகவே முடியாது. தலைவன் வந்துட்டு எடுத்த முடிவுல தீர்க்கமா இருக்கணுங்க. சீமான் அவர்கள் இது வரைக்கும் எடுத்த முடிவுல கிட்டத்தட்ட 6-7 முடிவுகள் மாட்டிகிட்டே இருக்கும். ஒரு டைம்ல பெரியார் சூப்பர்னுவாரு, ஒரு டைம்ல வந்து கலைஞர் சூப்பர்னுவாரு, அதுக்கப்புறம் கலைஞரை பத்தி தவறா பேசுவார், பெரியாரை பத்தி தவறா பேசுவார்னும் போது இது தலைமைக்கான பண்பு அல்ல. அப்போ இன்னைக்கு அவர் ஒரு கொள்கையில் இருக்கார் இல்லையா, 10 வருஷம் கழிச்சு இந்த கொள்கையும் இன்னைக்கு அவர் பிடிச்சிட்டு இருக்கிற தலைவரையும் திட்டுவார். 10 வருஷம் கழிச்சு அன்னைக்கு அந்த தம்பி எங்க போவாங்க? அப்போ மாறிக்கிட்டே தான் இருக்கும். நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல் எப்போ வருது அப்படின்னா, நீங்க நம்பிக்கை இல்லாம மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கும்போது உங்க மேல நம்பிக்கை வராது. சீமான் அவர்கள் மேல நம்பிக்கை வராததற்கான காரணமே இந்த மாத்தி மாத்தி பேசுற பேச்சு தான்.
இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு விஜய் சார்பாக நான் தமிழ் உள்ளவங்களாம் போயிடுறாங்க, இல்லை சீமானை ஃபாலோ பண்ணுறவங்க விஜய்க்கு போயிடுறாங்க, இப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் ஒரு விஷயம் முன்னாடிலேருந்து பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, தமிழ் தேசியம் அப்படின்னு ஒரு இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் போக போக இப்போ வந்து நார்மலாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க, ஒரு வளர்ச்சி இருக்குது அப்படின்னா பேசிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் எதுவும் செயல்பட மாட்டுறாங்க, என்ன போராட்டம் பண்ணுறாங்க, இப்படி ஒரு கேள்வி இருக்குது. இப்போ சீமான் அவரோட அரசியலை பார்க்கும்போது இந்த இது ஓட்டு அரசியலாக மாறுறது இருக்குல்ல, அதாவது ஒரு விதத்தை பேசுகிறோம், இல்லை ஒரு ஓட்டை பிரிக்க பார்க்குறோம், இந்த வேலையை தான் சீமான் அதிகம் செஞ்ச மாதிரி தெரியுது ஒரு விஷயத்தை பேசும்போது. ஆனால் இதுக்கு பின்னாடி சீமான் அவரோட இது வந்து ஆட்சியை பிடிக்கிறதோ இப்படியான ஒரு கனவுகள் தம்பிகள் அவர் சார்ந்து பேசும்போது இருந்தாலுமே, இல்லை இவர் வந்து வாக்கு வங்கி பிரிக்கிறதுக்கு வேற ஒருத்தருக்காக ஒரு வேலை செய்கிறாரு, இந்த வேலையை தான் சீமான் அவர்கள் பார்த்துட்டு இருக்காரு, இப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதுதான் யதார்த்தமே, அதுதான் யதார்த்தமே. இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2 பெரிய ஆளும் கட்சிகள் இருக்கு. அதாவது அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும். இந்த கட்சிகளுக்குள்ள போகக்கூடிய ஓட்டை பிரிக்கிறதுக்கான வேலையை வந்துட்டு ஒரு பிஜேபி தரப்புல இருந்தோ இல்லை வேற ஏதாவது ஒரு கட்சி தரப்புல இருந்தோ செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும். இப்போ அப்படின்னும் போது வந்துட்டு புதுசா யார் வந்தாலும் அந்த வாக்கு பிரியும். அந்த வாக்கு பிரியறதுங்கிறதுக்கு வந்துட்டு ஒரு ஆளை பயன்படுத்தி ஆகணும் அப்படின்னும் போது தமிழ்நாட்டுக்கு சீமானை பயன்படுத்துறாங்கன்ற ஒரு பார்வை தான் இருக்கு. இப்போ ஹைதராபாத்துக்குன்னா ஒருத்தர் இருப்பார். இப்போ ஹைதராபாத்லேயோ இல்லை வேற ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு இஸ்லாமியர்கள் வாக்கெல்லாம் ஒரு பக்கத்துல இருக்கும். அந்த டைம்ல வந்துட்டு சம்பந்தமே இல்லாத இன்னொரு இஸ்லாமியர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்துட்டு அவர் புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வருவார்.
அந்த இஸ்லாமியர்களுடைய வாக்கு காங்கிரஸுக்கு போற ஒரு சூழல் இருக்கும். இவர் வந்துட்டு பிரிச்சு விடுவார். பிரிச்சு விட்டார் என்ன பண்ண அப்படின்னா, காங்கிரஸுக்கு போற ஓட்டு வந்துட்டு 100ல ஒரு 60 ஓட்டு சரியும், இல்லை 50 ஓட்டு சரியும். இந்த சரீர விகிதத்துல பிஜேபி வரும். இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா இதை வந்துட்டு பல ஆண்டு காலமாகவே வந்துட்டு பிஜேபியா இருக்கட்டும், குறிப்பா பிஜேபி தான் நம்ம சொல்றோம், பட் இந்த மாதிரியான கட்சிகள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு கம்யூனிட்டியோ இல்லை ஒரு சமூகம் சார்ந்த வாக்கு ஒரு கட்சிக்கு தான் போகும். இப்போ அதிகமாக வந்துட்டு இந்துத்துவ கொள்கை கொண்டவர்களுடைய நிலை வந்துட்டு பிஜேபிக்கு போகுது, வாக்கு பிஜேபிக்கு போகுதுன்னு ஒரு பார்வை இருக்குன்னு வைங்களேன். இஸ்லாமியர்களுடைய ஓட்டு என்னவா இருக்கும்னா காங்கிரஸுக்கு போகும். அப்போ காங்கிரஸ்க்கு 100 ஓட்டு போகுது அப்படின்னா அதுல ஒரு 40 ஓட்டை குறைச்சிட்டோம் அப்படின்னா பிஜேபிக்கு அந்த 40 ஓட்டு போகாது. ஆனா அந்த 40 ஓட்டு குறையிறதுனால பிஜேபியினுடைய வெற்றி விகிதம் அதிகமாகும், ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகும். இதைத்தான் தமிழ்நாட்டில் பல ஆண்டு காலமா சீமான் அவர்களை வச்சு ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவர் ஆட்சிக்கே வரமாட்டாருங்க, ஒரு இடத்துல எம்எல்ஏக்குள்ள போகவே மாட்டாரு, ஒரு எம்பின்ற இந்த ஒரு ஜோனே கிடையாது ஒரு. ஆனால் மேட்டர் என்னன்னா, இவர் நிற்கிற இடங்கள்லாம் இவர் கணிசமான ஓட்டை வந்துட்டு வாங்கிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த டைம்ல வந்துட்டு டிஎம்கே ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஒரு 10,000 ஓட்டுல டிஎம்கே தோக்குது அப்படின்னா நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த 10,000 ஓட்டு டிஎம்கேக்கு வர வேண்டியதா இருக்கும். இங்க 12,000 ஓட்டு நாம் தமிழருக்கு, அவ்வளவுதான்.
ஜெயிக்கிற மாதிரியே ஒரு பிம்பம் கிரியேட் ஆகிட்டே இருக்கும்.
இப்போ வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அந்த ஓட்டு போயிடும். ஓட்டு போகும்போது என்னன்னா அந்த 12,000 ஓட்டு வேஸ்ட்டு. அதை வச்சு நாம் தமிழர் கட்சி ஒண்ணுமே பண்ண போறது இல்லை. வாக்கு விகிதம் மட்டும் வந்துட்டு நாங்கள் போன முறை 4% இருந்தோம், இந்த முறை 5%, 8%ன்னு பெருமையாக பேசிக்கலாம். ஆட்சிக்குள்ள வரவே மாட்டாங்க. ஆனால் இந்த பக்கம் ஆட்சி மாற்றமே நடந்துகிட்டு இருக்கும். இதை நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜியா தான் சீமான் அவர்களை பல ஆண்டு காலமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது சீமான் அவர்கள் வந்துட்டு நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா தம்பிகளையும் அப்படிதான் பயன்படுத்துறாரோங்கிற ஒரு கேள்வியே நமக்கு இருக்கு. ஏன்னா கடைசி வரைக்கும் எந்த தருணத்துலையும் வந்துட்டு ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது, ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட வாங்க போறது கிடையாது. அந்த இடத்துல தான் திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு அவருடைய அரசியல் பார்வை எவ்வளோ ஆழமா இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். அவர் திருப்பி திருப்பி ஒன்று தான் சொல்றாரு, எனக்கு தேவை சட்டமன்றத்துக்குள்ள போகணும், நாடாளுமன்றத்துக்குள்ள போகணும், அங்க என் குரலாக யாராவது ஒரு ஆள் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்போதான் மக்களுக்கு என் மக்களுக்கு நான் நல்லா செய்ய முடியும். அப்போ உங்க மக்களுக்கு, அதாவது சீமான் அவர்களுடைய மக்களுக்கு அவர் எப்போ நல்லா செய்ய போறாரு, என்னைக்கு செய்வாரு? திருமாவளவன் அவர்களால் ஒரு விஷயம் முடியுது இல்லை, டிஎம்கேவோடவோ ஏடிஎம்கேவோடவோ யாரோடவோ சார்ந்து ஒரு 3 சீட்டு 6 சீட்டு 7 சீட்டுனாவது வாங்கி எப்படியாவது உள்ள போய் மக்களுக்கு நல்லா செஞ்சிடணும்னு நினைக்கிறார் இல்லையா? சீமான் அவர்கள் நினைச்சிருந்தாருன்னா எந்நேரம் எத்தனையோ சீட்டை உள்ள கொண்டுட்டு போய் உட்கார வச்சிருக்க முடியும். பண்ணலை. அந்த பண்ணாத ஒரு சூழல் தான் அங்க பிரிச்சாலும் சூழ்ச்சிங்கிற மாதிரியான ஒரு நிலையில வந்துட்டு சீமான் அவர்களை நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. சீமான் அவர்களுக்கு எனக்கு இது தெரிஞ்சுதான் நடக்கும். அதை ரொம்ப அழகாவே தெரிஞ்சு அவர் அப்படிதான் பயன்படுத்துகிறாரே தவிர்த்து இதை ஒரு ஆட்சி மாற்றமாக இல்லை ஒரு சித்தாந்த மாற்றமாக இல்லை ஒரு கொள்கை மாற்றமாக தமிழ்நாட்டை மாற்றம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் சீமான் அவர்களுக்கு இல்லை.
2026 நான் தமிழுக்கோ இல்லை விஜய்க்கோ எந்த மாதிரியான ஒரு சூழலை கிரியேட் பண்ணி கொடுக்கும்?
2026க்கான அரசியல் சூழல் வந்துட்டு விஜய் எடுக்கக்கூடிய அந்த ஒற்றை முடிவில் தான் இருக்கு. அவர் என்ன முடிவு எடுக்க போறாருங்கிறத வச்சு தான் இந்த அரசியலினுடைய முடிவே இருக்கு. சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் விஜயோட சேரணும்னு நினைச்சதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, டிஎம்கே ஏடிஎம்கேவை பிரிக்கணும், இல்லை வந்துட்டு அதனுடைய மாற்று சக்தியாக நம்ம வரணுங்கிற எண்ணமாக தான் அவர் பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் அதை வச்சு அவர் ஓட்டை பிரிச்சார். ஆனால் விஜயோட அவர் சேரணுங்கிறது வந்துட்டு ஆட்சி அமைக்கணுங்கிறது கிடையாது. விஜயோட சேரலை அப்படின்னா நம்ம தம்பிகள் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த கட்சிக்குள்ளே போயிடுவாங்கன்ற அந்த ஒரு பயமும் கலக்கமும் தான். அந்த சூழல்ல தான் வந்துட்டு அவர் வந்து விஜயோட தவெகவோட நான் சேரணுங்கிற அந்த ஒரு வார்த்தையை கூட விட்டது. ஆனால் விஜய் ரொம்ப தெளிவு. விஜய் வந்து நிச்சயமா சீமான் அவர்களை சேர்த்துக்கிறதுக்கான சாத்தியமே கிடையாது. அதே மாதிரி சீமான் செஞ்ச தவிர விஜய் பண்ணவே மாட்டார். ஏன்னா அதுக்காகத்தான் அவர் வந்து சொல்றாரு இல்ல, கூட்டாட்சியா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஆட்சியில பங்கு, இதெல்லாம் சொல்றதுனுடைய நோக்கம் என்னன்னா நிச்சயமா சந்தேகமே கிடையாது.
இப்போ சீமானோட விஜய் தெளிவாக இருக்காருன்னு சொல்றீங்களா?
ஏன்னா விஜய் வந்து ரொம்ப தெளிவா இருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா விஜய் வந்துட்டு அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு பாருங்களேன், கூட்டாட்சிக்கு நாங்கள் வந்துட்டு ரெடி, நாங்கள் வந்துட்டு ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு ரெடின்னு சொல்லி வரதனுடைய நோக்கம் என்னன்னா, நாங்கள் கொடுப்போம்ன்றது மட்டும் கிடையாது, யாராவது கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிப்போம் அப்படிங்கிறதுக்கு அது அர்த்தம். இப்போ விஜய் வந்துட்டு கொடுக்குற இடத்துல வந்துட்டு எல்லா கட்சிகளுக்கும் இல்லை, இன்னைக்கு தேதியில் அது ஒரு புது கட்சி தான். ஆனால் டிஎம்கே ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அங்கே வந்துட்டு ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படின்னும் போது வந்துட்டு விஜய்க்கு ஒரு 50 சீட் 60 சீட் கொடுத்துட்றோம், நீங்கள் வந்துட்டு எங்களோட கூட்டணி வைக்கிறீங்களா அப்படின்னா அதற்கும் நாங்கள் தயாருங்கிறத தான் மறைமுகமாக சொல்றாரு அவர். அதாவது நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு பங்கு மட்டும் கொடுக்கல, நீங்கள் பங்கு கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிக்கிட்டு ஒரு ஆட்சி மாற்றத்தை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம் அப்படின்றது தான் விஜயனுடைய ஸ்ட்ராட்டஜி. அது நல்ல ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது பெரிய கட்சின்னு இப்போது எதுவுமே கிடையாதுங்க. டிஎம்கே ஏடிஎம்கே தான். ஏதோ ஒரு கட்சியை சார்ந்து நாம ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணிட்டு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு தான் மூன்றாவது பெரிய கட்சி அப்படிங்கிற அந்த ஒரு சூழலை நம்ம உருவாக்க முடியும். அது வரைக்கும் ஏதோ ஒரு சூழலை வந்துட்டு நீங்க திராவிட கட்சிகளை சார்ந்து தான் இங்க அரசியல் பண்ண முடியும். அது விஜய்க்கு தெரியும். சீமான் அவர்கள் சார்ந்து பண்ண மாட்டாருங்கிறதுனுடைய நிலையில தான் அவர் மேல சந்தேகம் வருது. இது எனக்கு புரியுதுன்னும் போது சீமானுக்கு தெரியாதா? யோசிச்சு பாருங்க. அப்ப எனக்கே புரியுது, உங்களுக்கு புரியுது, சீமானுக்கு புரியாதா? திராவிட கட்சிகளோடு இருந்தா தான் நாம வந்துட்டு அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு. அப்ப ஏன் தனிச்சு நிற்கிறாருன்னும் போது அந்த இடத்துல ஒரு ஓட்டை பிரிக்கிறாரு. ஆனா அந்த தப்பை விஜய் பண்ண மாட்டார்.
தமிழ் தேசியம் திராவிடம் நமது கண்கள் இப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ வந்து அதை வந்து திமுக சரியாக செயல்படுத்தலை, நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றது ஒரு மாதிரி ரொம்ப எப்படின்னா, இப்போ எப்படி பண்ணுவோம், இப்போ ஊழலை ஒதுக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கான என்ன வரையறை, இப்போ வந்து 2.5 வருஷம் வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குனா எப்படி கொடுப்பீங்க, இந்த மாதிரியான தெளிவான ஒரு ஐடியாவை சொல்கிற மாதிரி இல்லையே. எப்படின்னா ஒரு சினிமாட்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. எப்படின்னா ஒரு பஞ்ச் வசங்களை பேசுவாங்க இல்லையா, ஒரு விஷயம் பண்ணும் அப்படின்னு. இப்போ இவ்வளோ நாளாக ஒரு பேட்டர்ல இருக்கும், திராவிடம் பேட்டர்ல இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு திட்ட வரையறை தெளிவாக இருக்க மாதிரி தெரியலையே.
நீங்க சொன்னீங்களே அந்த தெளிவான ஒரு வரையறை இல்லைன்னு, உண்மை. மக்களுக்கு தான் அந்த தெளிவான வரையறையை என்ன தவெக கொடுக்கல. ஆனா அரசியல் கட்சி கொடுத்துருக்கும். அது டிஎம்கேவா இருக்கட்டும் ஏடிஎம்கேவா இருக்கட்டும். நிச்சயமா டிஎம்கேவோட விஜய் வந்துட்டு இந்த எலெக்ஷன்ல சேர்றதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு வைங்களேன். ஏன்னா ஆளுங்கட்சியோட நீங்க சேரவே முடியாது. ஆளுங்கட்சியை நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்க எதிர்கட்சியோட தான் ஒரு தொடர்புல இருப்பீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஏடிஎம்கேவோட தான் ஒரு தொடர்பு இருந்தாலும் ஏடிஎம்கேல வந்துட்டு நீங்க சொல்ற இந்த அத்தனை வரையறையும், எத்தனை வருஷம் ஆட்சி, என்ன ஏது, உங்களுக்கு எவ்வளோ, எனக்கு எவ்வளோ, எனக்கு எத்தனை சீட்டுங்கிற இந்த பேச்சுவார்த்தை இந்த தரப்புல தவெக அதிமுக தரப்புல நடந்திருக்கும், இல்லை நடப்பதற்கான ஒரு தூதையாவது ஏதாவது ஒரு தரப்பு வந்துட்டு கொடுத்துருக்கும். ஸோ அங்கே அந்த பேச்சுவார்த்தை சரியா இருக்கும். எப்போ அந்த பேச்சுவார்த்தை சரியா வருதோ அதுக்கப்புறம் மக்களுக்கு சொல்லுவாங்க.
இங்கே இப்போ 2.5 வருஷம் நாங்கள், 2 வருஷம் நீங்கள், இல்லை வந்துட்டு சிஎம் துணை முதல்வர் இப்படிங்கிற என்னென்ன வரையறையெல்லாம் வச்சுருக்காங்களோ அது அந்த டைமில் வந்துட்டு பேசுவாங்களே தவிர்த்து இன்றைய தேதியில் அதை மக்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா விஜய்க்கு கணிசமான ஒரு வாக்கு வருங்கிறதுல விஜய்க்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இப்போவே நான் அதை பேசி குழப்பி விட்டு அந்த வாக்கை கன்ஃபியூஸ் பண்ணி வாக்கை சிதறடிக்கிறதுக்கான வேலையை விஜய் பண்ண மாட்டார். மொதல் அரசியல் ரீதியாக பேஸ்மெண்ட்ல மற்ற மற்ற கட்சிகளோட வந்துட்டு சேர்ந்து ஸ்ட்ராங் பண்ணுங்கிற வேலையை தான் விஜய் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையில முஸ்லீம் லீக்ல இருந்து கூட வந்துட்டு தவெகவுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரியான ஒரு பேச்சு, ஒரு சூழல் இதெல்லாம் காட்டுறாங்க இல்லையா? சமூக ரீதியாக வந்துகிட்டே இருக்காரு பாருங்க. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 1000 தான் பேசினா கூட நம்ம சுற்றி சுற்றி ஏதோ ஒரு சமூகம் சார்ந்தோ ஏதோ ஒரு ஜாதி ரீதியான ஒரு நிலை வந்துட்டு இங்கே இருந்துகிட்டே தான் இருக்கும். இங்கே நீங்கள் சொன்னீங்க ஊழலை ஒழிக்கணும்னு, ஊழல், ஜாதி, சமூகம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இது தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்புலேருந்து இதெல்லாம் தூக்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு 100-200 வருஷம் ஆகும். அதெல்லாம் இப்போ விஜய் பண்ண வரல. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியல் பண்ண வர்றாரு. அந்த அரசியல் வந்துட்டு என்னவா இருக்கணும் அப்படின்னா மக்களுக்கு நன்மை பயக்கிற விஷயமா இருக்கணும், அவ்வளவுதான். இந்த பயணத்துல வந்து அவரு அதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் செய்யணுமோ அதை மறைமுகமா செஞ்சுக்கிட்டு மக்களுக்கு என்ன சொல்லணுமோ அதை தான் அவர் சொல்றாரே தவிர்த்து எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்துட்டு நான் இதெல்லாம் பண்ண போறேன், இந்த கட்சியோட சேர போறேங்கிற இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி அவர் பண்ணல. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்குள்ள வரும்போதே டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் தான் என்னோட எதிரின்னு சொல்லிட்டு வந்தார். அந்த தவற விஜய் பண்ணலை. ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த 2 கட்சிகளை ஒதுக்கிட்டு மூன்றாவது கட்சியா வரணும் அப்படின்னா அதற்கான பயணம்ங்கிறது நீண்ட பயணம். முதல் எலெக்ஷன்ல நீங்க அப்படி ஒரு விஷயத்த பண்ணிடவே முடியாது. அந்த விஷயத்தை விஜய் மென்ஷன் பண்ணவே இல்லை. இப்போ டிஎம்கேவையோ ஏடிஎம்கேவையோ மறைமுகமா வந்துட்டு டிஎம்கேவை திட்டுறாரு, டிஎம்கேவை பத்தி சொல்றாரு, ஏன்னா அது ஆளுங்கட்சின்றதுனால. ஏடிஎம்கேவை இன்னும் எந்த தருணத்துலையும் வந்துட்டு விஜய் வந்துட்டு தவறா சொல்லவே இல்லை, ஒரு எதிரி கட்சின்னு சொல்லலை, தமிழ்நாட்டை கெடுத்ததே இந்த கட்சிகள் தானே சொல்லவே இல்லை. ஸோ அவரு தெளிவா இருக்கு. விஜயகாந்த் அவர்கள் செஞ்ச அந்த ஒரு சின்ன ஒரு லூஸ்டாக கூட விஜய் இன்னும் சொல்லலை அப்படிங்கிறது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரில்லியண்டான மூவ்.
இப்போ பிரசாந்த் கிஷோரோட மீட்டு விஜய்க்கு இருந்தது. அந்த மீட்டில் என்ன ஒரு விஷயம் பார்க்கப்பட்டதுன்னா,
விஜய் 2026 சிஎம் ஆக மாட்டாருன்றது விஜய்க்கே தெளிவா தெரியும். அப்போ விஜய் ஒரு கணக்கு போட்டிருப்பார்ல, நான் இந்த கட்சியில இந்த 2026 என்னவா பண்ணணும் என்னவா ஆகணும்னு, அது அவர் மனசுக்குள்ள தானே தெரியும். அதை அவர் ஜெயிச்சிருவார். அதுக்கு ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், பிரசாந்த் கிஷோரா இருக்கட்டும், புஷி ஆனந்தா இருக்கட்டும், இந்த டீம் அவருக்கு ஒத்துழைக்கும், அவருக்கு அது போதும். மக்கள் தான் நினைப்பாங்க, ஐயோ விஜய் வந்துட்டு சிஎம் ஆகலன்னு. விஜய் சிஎம் ஆகவே மாட்டாருங்க 2026. அது விஜய்க்கே தெரியும், எல்லாத்துக்கும் முன்னாடி விஜய்க்கு தான் தெரியும். ஆனா 2036 வரைக்கும் அவர் டிராவல் பண்ணணும். 2036 என்ன வாங்கணுங்கிறதுக்கான வேலையை தான் 2026 பண்ண போறாரு.
பெரியாரை பேசுனதுல கட்சியை விட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த பாலியல் வழக்குனால இப்படி இந்த ஒரு வழக்கு சீமானை பற்றி வரும்போது அடுத்த 2 நாள் ஒரு நியூஸ் வருது, இப்படி வந்து கொத்தோட கலைச்சிட்டாங்கன்னு. இது வந்து சீமான மேலே திட்டமிட்டு, அதாவது சீமான அரசியல் யாரை முடக்க நினைக்கிறதாவும் ஒரு தகவல் இருக்கு. உண்மையிலே இப்படி ஒரு பார்வை இருக்குமா மற்ற கட்சிகளுக்கு சீமான் மீதுமே?
சும்மா விட்டாலே அழிஞ்சு போற ஒரு விஷயத்த யாரும் முடக்கணும்லாம் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா சீமான் அவர்கள் அண்மை காலமாக அவரே நிறைய விஷயங்கள் பேசி பேசி தலையில மண்ணை வாரி போட்டுக்கிறாரு. கட்சியில வந்துட்டு மண்ணை வாரி போடுறதுன்னு எல்லா வேலையும் பார்க்கும்போது புதுசாக இன்னொரு ஆள்லாம் வந்தெல்லாம் வந்துட்டு சில பேரை வந்துட்டு அழிக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம வந்துட்டு ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்போம், நாம கரெக்டாக போயிட்டு இருப்போம், திடீர்னு பார்த்தா நாமளே ஓவராக பேச ஆரம்பிப்போம். அப்போ சுற்றி அவனும் எதுவும் செய்யறதில்ல, அமைதியாக இருந்தாலே நாமளே பேப்பர் போட்டு வெளில வந்துடும். ஏன்னா அது நேரம் சரியில்லைங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லி மறைச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி சீமான் அவர்களுக்கு சமீப காலமாக வந்துட்டு அவர் பேசுகிற எதுவுமே யதார்த்தத்துக்கு ஒவ்வாத ஒரு செயலாகவே இருக்குங்கிறதுனால அவரை யாரும் அழிக்கணும்னு தேவையே கிடையாது. அவர் சும்மா இருந்தாலே போதும், அவர் வாழ்ந்துருவார். ஆனால் அவர் சும்மா இருக்க மாட்டார், ஏதாவது ஒரு விஷயங்கள் பேசிக்கிட்டே இருப்பாருன்னும் போது அந்த அழிவினுடைய பாதைக்கு வந்துட்டு அந்த கட்சியை வந்துட்டு ரொம்ப ஈஸியாக கொண்டுட்டு போறாரு. பெரும்பாலும் ஒரு விஷயத்தை யார் உருவாக்குறாங்களோ அவங்க தான் அழிப்பாங்க. அது வந்துட்டு சீமான் அவர்களுடைய கட்சிக்கு பொருந்திடுமோங்கிற ஒரு பதட்டம் தான் எனக்கு 2026 தெரியுதே தவிர்த்து, 2026 அந்த கட்சி என்னவா இருக்கும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சு அதே தான் இருக்கும். அதனுடைய இன்னொரு ஒரு ஸ்டெப் டவுன்ல போக வேணா வாய்ப்பு இருக்கே தவிர்த்து முன்னேற்றி மேலே வருமா அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்வி.
உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி ப்ரோ.
நன்றி.